rishabam,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம அந்த ஜூன் மாதம் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். ரிஷபம் அப்படின்னாலே நீங்கள் சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தில் அல்லது ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் உங்களுடைய ராசியிலே சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ஆக உங்கள் ராசியில சஞ்சரிக்கிறதும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இரண்டாம் இடத்துக்கு வர்றதும் ரொம்ப சிறப்பு. அப்படி இருந்தாலே உங்களுக்கு இது வரைக்கும் இந்த மனக்குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு சிந்தனை செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு, இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லாம் இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நிறையவே உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிநாதன் சுக்கிரன் ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது உங்க கையில பணம், தனம், பொருள் இருக்கும். நம்ம எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் எதிராக முதலீடு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் தான் இந்த மாதத்துல நிறைய இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் கோச்சாரத்துல இருக்கார். யாரெல்லாம் பேச்சின் மூலமாக பெரிய லெவல்ல வருமானம் சம்பாதிக்கிறீங்களோ வருமானங்கள் உண்டு. இந்த மாதத்துல நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். நம்முடைய முயற்சி ஸ்தானம் ஜாதகத்துல மூன்றாம் இடம். அப்படி பார்க்குற போது நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்காக நீங்க செலவு பண்ணுவீங்க. அதோட நெருங்கிய உறவினர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள், இதெல்லாமே இந்த மாதத்துல ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. ரொம்ப நாளா வீடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு சோர்சஸ் இருக்கு. சொத்துக்கள் எதுவும் விற்காம இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். இந்த மாதத்துல என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது செயலாக்கம் வரும். ஏதோ ஒரு செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து நீங்க காத்திருக்கிறீங்க அப்படிங்கிற இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, மெயிலை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு சாதகமான பலன் லேட்டாக வர்றதுக்கான வாய்ப்பு. இது எல்லாமே ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. ஸோ ரொம்ப நாளாக நான் பெரிய லெவலில் ஏதோ முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், இது வரைக்கும் அது சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் சாதகமான பதில்கள் வந்து சேரும்.
ஸோ எல்லா விதமான உறவுகளோடையும் நீங்கள் நட்பை பலப்படுத்துங்க. அது இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் லேண்டு வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, அல்லது கட்டின வீடு வாங்குறதுக்கு, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் நிறையா இருக்குது. ஸோ அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, வருமானம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் சிறப்பான பலன்கள் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் யாரெல்லாம் அம்மாவுடைய ஒரு அன்பை, ஒரு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இந்த மாதம் அதெல்லாமே கிடைக்கும். அது மட்டுமே அல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, நீங்கள் உங்கள் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதுவும் இந்த மாதம் முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இந்த மாதம் உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நல்லா இருக்குது. பெரிய லெவலில் உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ட்ரேடிங் பண்ணணும், அல்லது நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். நீங்கள் இந்த மா இந்த மாதத்தில் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அல்லது பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாம். இந்த மாதம் விட்டதை பிடிக்கணும்னு என்ன வேண்டாம். ஆனாலும் கூட உங்களுக்கு எனி ஸ்பெக்குலேஷன், அதாவது யூக வணிகங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அந்த லவ் பின்னாடி சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் பிரகாசிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ டெஃபினட்டாக இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு, வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் நியூ அக்ரிமெண்ட் ஏதாவது இருக்கும், சைன் பண்ணுவீங்க. இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய ஏற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கலாம், நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய கெரியரை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய வேலை உங்களுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் வருமானம் உங்களுக்கு சம்பாத்தியம் இருக்கும். வேலையில் பெரிய லெவலில் உங்களுக்கு மாற்றம், முன்னேற்றம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெரிய லெவலில் இது வரைக்கும் நான் வேலைக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன், எனக்கு அதுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்காம இருக்கு, கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கும் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுவாங்க.
உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய சர்வீஸில் இருக்குது. நல்ல பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். ஏதாவது வழக்கு இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் அந்த வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப், கணவன் மனைவிக்குள் பிரிவு, மறுபடியும் சேர்ந்து வாழ வேண்டிய வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்குது. சொந்த பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு ஸோ இந்த மாதம் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணலாம். யாரெல்லாம் இந்த மாதத்தில் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். நீங்கள் பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நல்ல ஒரு தொழில் முனைவராக வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் நன்மைகள் உண்டு. ஸோ இந்த மாதம் யாருக்கும் பெருசாக பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் ஃபர்தராக வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, லோக்கலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, எதில் முதலீடு பண்ணாலும் அது நல்ல ரிட்டர்ன்ஸாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வரும் காலங்கள்லாம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வழக்குகள்லேருந்து நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. லோன் எதுவும் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் பண்ணக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, துர்க்கை தரிசனம் பண்ணுங்க, வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. இதெல்லாமே இன்னும் உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. நன்றி, வணக்கம்.